Jaffer Sadiq சாதாரணமாக கேசட்டு சிடிகளில் ஆயிரங்களில் பத்தாயிரத்துங்களில் குற்றம் பண்ணியிருந்தவர் சர்வதேச அளவில் போதை மருந்து கடத்துகிற அளவுக்கு அவர் வந்து முன்னேறினார்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு அவர் வந்து காவல்துறையோ மற்றவங்களையோ பயன்படுத்தியிருக்காருன்னு. திரைத்துறையில் பலரையும் அறிமுகப்படுத்தி விட்டது. பல்வேறு விஷயங்களுக்கு அமீர் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கார். எல்லா ஏஜென்சியும் உள்ளே குதிக்க போகிறாங்க. இவர் கூட யார் யார் தொடர்பில் இருந்தாங்களோ அது யாராக இருந்தாலும் அவங்கள விட மாட்டாங்க. போலீஸ் ரெக்கார்டில் மூன்று நான்கு முறை கைது செய்யப்பட்டு கடத்தல் மன்னன் ரெக்கார்டு இருக்கிற ஒரு ஆளை ஹெச்ஓபிஎஃப் டிஜிபி, தலைமை டிஜிபியை அவர் கூப்பிட்டு ரிவார்டு கொடுக்குறாரு. இதுக்குன்னு இருக்கிற உளவுத்துறை, கியூ பிரான்ச்சு, நார்கோட்டிக் இந்த இது சொல்கிறேன் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, இவங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இத்தனை வருஷமாக? பிஜேபி சும்மாவே காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீ கொண்டு போய் தலையை கொடுக்குற இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லரை வச்சுக்கிட்டு கட்சிக்குள்ளார வச்சு இன்றைக்கி வேறு பெருமை பேசுகிறாங்க. உடனடியாக அவரை தூக்கி விட்டோம், அவர் மட்டும் தான் தூக்கிறீங்க, எவன் மாட்டுறானோ அப்போல்லாம் என்ன பண்ணுவீங்க? திமுகவுக்கு வந்து நீங்கள் என்ன முட்டு கொடுத்தாலும் இந்த விஷயத்துலேருந்து நீ தப்பிக்க முடியாது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் சவுக்கு ஊடகத்தின் எடிட்டர் abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Jaffer Sadiq இந்த விவகாரம் வந்து தொடர்ந்து பேசுபொருளாக இருந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து டெய்லி ஒரு அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையுடைய ஆரம்ப புள்ளி எங்கே? இந்த இஷ்யூ இவ்வளோ பெருசாக ஆகிறதுக்கு என்ன காரணம் சார்?
பிரச்சனைன்னு ஆரம்ப புள்ளினா ரெண்டு சொல்லலாம். ஒன்று வந்து Jaffer Sadiq எங்கேருந்து வாழ்க்கையை ஆரம்பித்தார்னு. ஏற்கனவே அவர் வந்து கமுதி, ராமநாதபுரம் கமுதி. ஆரம்பத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க அப்பாவுக்கு வந்து இங்கே இங்கே வந்து செட்டில் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பெரம்பூரில் சின்ன சின்னதாக அந்த சிடி வியாபாரம். அந்த காலத்தில் வந்து இந்த இதில் இருந்து கேசட்லேருந்து சிடியாக மாறுறப்போ சிடியுடைய விலை கம்மி. கேசட் வந்து நீங்கள் பாதுகாக்கவும் முடியாது, இடம் அடைச்சிக்கும். சிடியாக மாறினோன்னா அது அழியவும் செய்யாது, நல்லாவும் இருக்கும். அப்போ வந்து இந்த படங்களுடைய ரைட்ஸ்லாம் வெளிநாடுகள் விற்பாங்க. அதான் இங்கே படம் ரிலீஸ் ஆகிடும், ரைட்ஸை வெளிநாட்டுக்கு விற்பாங்க. அந்த ரைட்ஸை வந்து மெயின் சிடியை எடுத்து இங்கே காப்பி பண்ணி திருட்டு சிடி இது பண்ணுவாங்க. அதுக்குன்னு நமக்கு இதில் வீடியோ பைரசின்னு தனி டீமே இருந்தது, பிடிக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் சிசிபியில்.
அதை குண்டாஸில் கூட கொண்டு வந்தாங்க.
ம் அந்த மாதிரி ஒரு இதில் ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த ஜக்குபாய் அப்படின்னு ஒரு படம் வந்தப்போ அதில் கைதாகி இவர் வந்து குண்டாஸில் போட்டாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் இது இவங்க அண்ணன் தம்பி மூணு பேர், மைதீன் கான், சலீம்னு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணில் எம்கேபி நகர் லிமிட்டில் அரெஸ்ட் ஆகுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இவரும் சலீமுன்னு நினைக்கிறேன், சலீமும் இன்னும் ரெண்டு மூணு பேர் அரெஸ்ட் ஆகுறாங்க. அந்த வழக்கில் பார்த்தா அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணிட்டு வந்துடுறாரு வெளியே.
இல்லை, அதுவும் இதே குற்றமா இல்லை வேறு குற்றத்தில்?
போதை பவுட்ரு போதை பவுட்ரு கடத்தின இது அதில் ஒரு மாதிரி ரெடி ஆகிட்டு வெளியில் வந்துடுறாரு. அந்த இது இப்போ கூட பத்திரிகைகளில் இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் மாட்டினது. ரெண்டாயிரத்தி இப்படியே பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு வர்றாரு. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு இதில் மாட்டுறாரு மும்பையில். அதில் வந்து கோர்ட்டு அந்த அவங்களுடைய இதுலேயே இருக்குது, அந்த சார்ஜ் ஷீட்லேயே கிங் பின் தான் இவர் அப்படின்னு, போலி பாஸ்போர்ட்டு உட்பட பல விவகாரங்கள். இவர் இவர் தம்பி சலீம் எல்லாம் மாட்டுறாங்க. இன்னொரு ஒரு வழக்கில் மலேசியாவுக்கு ஹெராயின் ஏதோ கடத்தி அதில் ஒரு இதில் மாட்டுறாங்க. இந்த மாதிரி அங்கங்கே மாட்டி கேஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இவர் வந்து இந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு பிறகு திமுகவில் இருக்கிற சில இது மாவட்ட செயலாளர், அவங்க மாவட்டத்தை சேர்ந்த அது ஒரு தகவல் சொல்கிறாங்க, காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் அவர் தான் அறிமுகப்படுத்தி வச்சார்னு. அவர் மூலிமா சிற்றரசுடைய தொடர்பு, அதுக்கப்புறம் கட்சிக்குள்ளே அப்படியே வராரு. பார்த்தீங்கன்னா அவர் வீடு வந்து குறுகிய காலத்தில் நீங்கள் அதாவது சாதாரணமாக கேசட்டு சிடிகளில் ஆயிரங்களில் பத்தாயிரத்துங்களில் குற்றம் பண்ணியிருந்தவர் ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு சர்வதேச அளவில் போதை மருந்து கடத்துகிற அளவுக்கு அவர் வந்து முன்னேறினார்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு அவர் வந்து காவல்துறையோ மற்றவங்களையோ பயன்படுத்தியிருக்காருன்னு. கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமாக இவர் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே தனியாக நார்கோட்டிக் கண்ட்ரோல் பீரோ இருக்குது, என்ஃபோர்ஸ்மெண்ட் இப்போ எல்லாம் இணைச்சிருக்காங்க. மகேஷ்குமார் அகர்வால்னு ஒருத்தர் ஏடிஜிபி, அவர் தான் இவங்க dmk ஆட்சிக்கு வந்தால் பிறகு நார்கோட்டிக்கும் மதுவிலக்கு அமலையும் ஒன்றா இணைச்சி என்ஃபோர்ஸ்மெண்ட்டே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு ஒரு ஏடிஜி, ரெண்டு டிசி எல்லாமே இருக்காங்க. இப்படி இருந்தும் இவர் வந்து செல்வாக்கா இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. NCB லையும் இது பண்ணுறாரு. கிட்டத்தட்ட சரித்திர பரிவேடு குற்றவாளின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இந்த கண்டிஷனில் இவர் பழகிட்டு நெட் சிற்றரசை வச்சு உள்ளே வராரு. இவர் வீடு மயிலாப்பூராக இருந்தாலும் மேற்கு மாவட்டத்தில் இவருக்கு அயலக பணி, அயலகத்துறை மாவட்ட துணை அமைப்பாளர் அப்படின்ற போஸ்டிங் கொடுக்குறாங்க. அயலக அணினால் இந்தியாவுக்கு வெளியே இந்த மாதிரி நம்ம நண்பர் கூட பல பேர் இருக்காங்க, ரொம்ப நேர்மையான நல்ல ஆட்களும் இருக்கிறாங்க, இவரை மாதிரி ஆட்களும். இப்போ இவருக்கு எப்படி கொடுக்குறாங்க? அப்புறம் குறுகிய காலத்தில் சினிமா தயாரிப்பில் இறங்குறாரு. அமீர் இவர் கூடயே கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் அச்சமில்லை அச்சமில்லைன்ற படம்னு ட்ராவல் பண்ணுறாரு. அவருக்கு பண உதவி பண்ணுறது, ஆஃபீஸு, கார் கூட இவர் தான் வாங்கி கொடுத்தான்றாங்க. இன்னும் பல்வேறு விஷயங்கள் அமீருக்கும் இவருக்கான நெருக்கத்தை சொல்லுது.
திரைத்துறையில் பலரையும் அறிமுகப்படுத்தி விட்டது. பல்வேறு விஷயங்களுக்கு அமீர் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அமீர் ஒரு அறிக்கை விட்டார், இந்த மாதிரி நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் வந்து இறைவனை நம்புகிறவன், இஸ்லாமியன், நான் இதெல்லாம் அனுமதிக்க மாட்டேன் அதுன்னு. அது இனிமேல் என்னன்றது இனிமேல் விசாரணைகளில் இவருக்கு என்ன தொடர்பு, அவர் என்ன தொடர்பு வரும்போது வரும். அப்பொழுது அமீர் நியாயமான ஆளாக இருந்தால் அவர் சொல்வதை ஏற்றுக்கொள்ளலாம். இல்லை அவரும் இதில் தொடர்பு இருந்தால் அதுக்குரிய பலனை அமீர் அனுபவிக்கப் போகிறார். இது ஒரு பார்ட்டு. திமுகவில் இவர் உள்ளே வந்தோடனே முழுசும் பணம் செலவு பண்ணுறார், எல்லாம் பண்ணுறாரு. அயலக அணி தலைவராக அவர் எம்எம் அப்துல்லா, அவர் கூடலாம் ரொம்ப நெருக்கம். திமுகவில் பணத்தை வாரி இறைச்சிருக்காரு கூட்டங்களுக்கு மற்ற விஷயங்களுக்குன்னு. இந்த நிலைமையில தான் அந்த டெல்லியில் மாட்டுது. அதுவும் எப்படி மாட்டுதுன்னா, நாலு மாதத்துக்கு முன்னாடியே இவங்க சொல்கிறாங்க. யார்? அந்த ஆஸ்திரேலியா நியூசிலாண்ட்லேருந்து சுங்கத்துறையிலேருந்து சொல்கிறாங்க, இங்கேருந்து எபிடெர்மின்ற அந்த மெத்தப்பட்டைனுடைய சூடோ எபிடெரின் மெத்தப்பட்டைனுடைய மூலப்பொருள் அதிகமாக வருது, நீங்கள் கண்காணிங்க அப்படின்னு NCB தேடிக்கிட்டு இருக்கிறாங்க.
சூடோஃபிடரின்
அவங்களால சரியாக இது பண்ண முடியல. இந்த நேரத்தில் தான் டிஇஏ, அமெரிக்காவுடைய ட்ரக் என்ஃபோர்ஸ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்ற நம்ம NCB மாதிரி அந்த நிறுவனம் க்ளீனாக சொல்லிடுறாங்க, இன்னும் பண்ணுறாங்க பார்த்துங்கன்னு. ஃபாலோ பண்ணால் குடவுன் இது பண்ணால் ஐம்பது கிலோ மாட்டுது, மூணு பேர் மாட்டுறாங்க. மூளையாக செயல்பட்ட Jaffer Sadiq தலைமறைவு அப்படின்றதுலாம் தகவல் அப்புறம் வருது. Jaffer Sadiq அவங்க சகோதரர் ரெண்டு பேர், ஒருத்தர் விசிகியில் இருக்கார், இன்னொருத்தர் இறைவன் மிக பெரியவன் படத்துடைய ஹீரோ. மூணு பேருமே குடும்பத்தோட தலைமறைவு. இதுதான் இது வரைக்கும் நடந்தது. Jaffer Sadiq என்கிற நபர், இவ்வளோ விஷயங்கள் நம்ம இப்போ எடுக்கிறோம். இதெல்லாம் இந்த பிரச்சனை வெளியே வந்த அப்புறம் நம்ம எடுக்கிறோம். அதில் பல விஷயங்கள் நாங்கள் பிரேக் பண்ணது ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவர் பண்ணதுலேருந்து பல விஷயங்கள் சவுக்கு மீடியாவில் நாங்கள் பிரேக் பண்ணோம். அப்போது இதே ஊடகங்கள் ஒரு பக்கம் எடுக்கலை. அந்த பெருசாக பேசுவாங்கள்ல நியாய தர்மங்கள் பாசிச பாஜகலாம், யாருமே இதை பற்றி வாய் திறக்கல. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் பெருசாக இதை பற்றி பேசலை. இது ஒரு பார்ட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு பார்ட்டு, இப்போ இவ்வளோ விஷயங்கள் நாங்கள் எடுக்க முடியுதுல்ல பத்திரிகை துறையில் இருந்துட்டு. இதுக்குன்னு இருக்கிற உளவுத்துறை, உளவுத்துறை தலைவர் வந்து ஐபிலேருந்து வந்தவர், டெப்டேஷனில் ஐபி போயிட்டு வந்தவர். அவர் இது கியூ பிரான்ச்சு, நார்கோட்டிக் இந்த இது சொல்கிறேன் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, இவங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இத்தனை வருஷமாக? பொறுப்பு வாங்கிட்டு ஒருத்தன் படம் எடுத்துகிட்டு சுற்றின்னு இருக்கான், அந்த மாதிரிலாம் பண்ணுறான், இவன் யார், இவனுடைய கதை இந்த கதையாச்சே அப்படின்னு கொஞ்சமாவது dmk அலர்ட் பண்ணியிருக்கணுமா வேணாவா?
ஜக்குபாய் படம் விவகாரத்தில் இவர் சிறை சென்றிருக்கான்னு சொல்கிறீங்க. அப்போ வந்து அதிமுக ஆட்சின்னு நினைக்கிறேன். அதிமுக ஆட்சியில் இந்த மாதிரி குண்டாஸில் போன ஒருத்தர் பல்வேறு குற்ற வழக்குகளில் இருந்திருக்காரு. அவரை கட்சிக்குள்ளே சேர்க்குறாங்க, அடிமட்ட லெவலில் சேர்க்குறாங்கன்னா பரவாயில்ல, ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்குறாங்க. முதலமைச்சரை போய் பார்க்குறாரு, கட்சியுடைய அதிகார மட்டத்தில் இரண்டாவது இடத்துல இருக்க உதயநிதி கூட நெருக்கமாக இருக்கார். டிஜிபி சங்கர் ஜிவால் கிட்ட விருது வாங்குறாருங்கும் போது அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இந்த கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணியிருக்கு.
நீங்கள் இன்றைக்கி யாரை வேணால் எடுத்துங்க, திமுகவில் குறிப்பிட்ட ஒரு சில தலைவர்கள் தவிர, மாவட்ட மாநில நிர்வாகிகள் தவிர மற்ற யாரை கூப்பிட்டு நீங்கள் சாதாரண ஒரு ஜென்ரல் நாலேஜ் கேட்டிங்கன்னா கூட தெரியாது. ஆனால் எங்கள் லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டின்னு கேட்டால் தெரியும். அந்த அளவுக்கு தான் போனாங்க. இதோடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி Jaffer Sadiq மாதிரி ஆட்கள் ஈஸியாக துட்டை கொடுத்து துட்டை கொடுத்து துட்டு செலவு பண்ணுறான், கூட்டத்துக்கு இது பண்ணுறான். கூட்டம்லாம் இவங்க வேறு லெவல் போயிட்டாங்கல்ல, எலைட் பார்ட்டி ஆகிட்டாங்கல்ல. சீமான்கள் கோமான்கள்னு ஒரு காலத்தில் அண்ணாதுரை எழுதியிருப்பார். சீமான்கள் கட்சி, கோமான்கள் கட்சி, பண்ணையார்களின் கட்சி, ஜமீன்தார்களின் கட்சின்னு காங்கிரஸ் விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. கஞ்சி தொட்டி வச்சு மாவு காய்ச்சி போஸ்டர் ஓட்டின காலம்லாம் உண்டு வட்டச் செயலாளர். இன்றைக்கி வட்டச் செயலாளர்கிட்ட நாலு கார் இல்லைன்னா அவனுக்கு மரியாதையே கிடையாது. அப்போ அந்த மாதிரி எலைட் பார்ட்டியாக dmk மாறின உடனே அது சார்ந்த ஆட்கள் உள்ளே வர ஆரம்பித்தாங்க. அதோடைய வெளிப்பாடு தான் இது. அப்போ எப்படி கண்காணிப்பு இருக்கும்?
பணம் அப்படிங்கிறது எல்லா கட்சியிலையும் இருக்குது, பிரமுகர்கள் இருக்காங்கங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் பாஜகவில் சேர்க்குறாங்கன்னா இன்றைக்கி அவங்க மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்காங்க, எந்த வழக்கு வந்தாலும் அவங்களால அதை வந்து இல்லாமல் ஆக்கிட முடியும். திமுக அப்படி இல்லை. திமுகவுக்கு பாஜக ஏற்கனவே ஆப்போசிட்டாக இருக்குது, எப்போல்லாம் சிக்குவாங்கன்னு ரெடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திமுக ஆட்சியிலையும் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாம்ல, இருந்திருக்கணுமே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
அப்போ எந்த வழக்கு வந்தாலும் சமா சமாளிக்கக்கூடிய நிலைமையில இருந்தால் எடுக்கலான்றீங்களா?
இல்லை, அதை அது யோசிச்சிருப்பாங்களே சார். அவங்க வந்து அந்த ஒரு தைரியத்திலேயாவது பண்ணியிருப்பாங்க, நம்ம கையில் கண்ட்ரோல் இருக்குது, யாரையும் இவங்களை கேள்வி கேட்க முடியாதுங்கிற ஒரு தைரியம் வந்திருக்கும். ஆனால் திமுகவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் செட்பேக் நிறையா இருந்துக்கிட்டு இருக்குங்கும் போது இன்னும் கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ணியிருக்கணும்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
மணலில் சம்பாதிக்காத கட்சியே கிடையாது. மணலை வச்சு கொள்ளையடிக்காத கட்சியே கிடையாது, போன ஏடிஎம்கே கவர்மெண்ட் உட்பட. ஆனால் தமிழகத்தையே பள்ளம் தோண்டி தூக்குற மாதிரி மணலில் இவங்க பண்ணாங்க. அதில் என்ன பண்ணாங்க? போலி பில்லு, ரசீதுன்னு இந்த மூவேந்தர்கள் போட்டு கொள்ளை அடித்தாங்க. யாராவது பேசுனாங்களா? எல்லாருக்கும் பணம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து எல்லாருக்கும் பணம். யாராவது வாய் திறந்தாங்களா? எந்த அரசியல் கட்சியாக வாய் திறந்ததா? மணல் மேட்டரை பெருசாக எடுத்து பேசுகிறோம். போலி பில்லு, அதனால் ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு வந்து கிட்டத்தட்ட எழுநூறு கோடிக்கு மேலே. நீங்கள் இப்போ கேட்டிங்கல்ல, தப்பிச்சிக்கலாம், அதாவது மாட்டிக்குவோன்னு தெரிஞ்சும் இவங்க வந்து ஏன் இதை பண்ணாங்க அப்படின்னு. மணலில் மாட்டிக்குவோன்னு தெரியாதா? ஏன் பண்ணாங்க? ஜாப் ராக்கெட்டில் அவ்வளோ அடித்தார்ல செந்தில் பாலாஜி, மாட்டிக்குவோன்னு தெரியாதா? எவனாவது எக்ஸல் ஷீட் போட்டு வச்சுருப்பானா? நீங்கள் அதுதானே பெரிய இதுவாக இருக்குது. சரி, ஆட்சிக்கு வந்தப்பறம் சும்மா இருந்தியா? உட்காந்து எல்லா சும்மா இருக்கிறவனா சீன்ற வேலை பண்ணாங்க. ஞாபகம் இருக்குதா? அவர் எதாவது பேசினா உடனே கேஸ்.
பத்து ரூபா வாங்கி கரூர் கேங்குன்னு பேர் எடுத்தீங்களா? நூற்றி சில்லற கோடிக்கு இடம் வாங்கினீங்களா மா தம்பியை வச்சு? இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில் வந்து யார் இது? ஆணவம் இருந்தால் தானே பண்ண முடியும். அப்போ இவங்களுக்கு எதை பற்றியும் கவலை. நீங்கள் அதுதான் சொல்கிறேன், ஒரு கவர்மெண்ட் வந்தால் பிறகு அவங்களுக்கும் யதார்த்தத்துக்கும் வெளியதுக்கும் சம்மந்தமே இருக்காது. இதை மீறி கரெக்டாக உளவுத்துறையை வச்சோ மற்ற இதை வச்சோ ஒருத்தன் ஆட்சி நடத்துகிறான்னா அவன் பெரிய ஆள்.
இந்த விவகாரத்தில் மத்திய அரசு இதை கையில் எடுத்திருக்கு. இன்னொன்று மத்திய அரசு கையில் எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயமும் இருக்குது. சர்வதேச அழுத்தம் காரணமாக இருக்கும். அப்படிங்கும்போது இதில் என்னென்ன துறைகள், விசாரணை அமைப்புகள் உள்ள வர வாய்ப்பு இருக்குது? இது எந்த அளவுக்கு சீரியஸாக போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது?
ஒரு நாட்டுக்குள்ளே இருந்த இன்னொரு ஒரு நாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, இங்கே கடத்துறது, மாற்றுறது ஒரு வகை. இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுன்றது ஒரு வகை. வெளிநாடுகள் இதை எப்படி பார்க்கும்? அவர்கள் வழக்கு பதிவு செய்து இவர்களை இப்போ அமெரிக்காவில் வந்து இறங்கிருக்குது, இவர் தான் காரணம்னா அமெரிக்கா டிஇஏ சும்மா இருக்குமா? அது ஒரு பார்ட்டு. நாட்டினுடைய இறையாண்மையை பாதிக்கிற விஷயங்கள், நாட்டினுடைய உள்நாட்டு பாதுகாப்பை பாதிக்கிற விஷயங்கள், ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு நடக்கிற இந்த மாதிரி இது விஷயங்கள்னால் இது என்ஐஏ உள்ளே வந்துடுவாங்க, யூஏபி ஆக்ட் வரும், தீவிரவாத தடுப்பு செயல், மற்ற விஷயங்கள். இது மூலிமா வர்ற பணத்தை இவர் இப்போ சினிமாவில் முதலீடு பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரம் கோடின்றாங்க, பத்தாயிரம் கோடிக்கு மேலேன்றாங்க. அப்போ இந்த பணத்தை இவர் முதலீடு பண்ணுறாருல, இவர் எங்கெங்கே முதலீடு பண்ணியிருக்காரு, இந்த பணம் எப்படி எப்படிலாம் வெளியில் போயிருக்கு, எப்படி ஹவாலாவாக மாற்றப்பட்டிருக்குது, எப்படி கிரிப்டோ கரன்சியில் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, எந்தெந்த செயல்களில் எந்தெந்த ஒரு பணமாக மாற்றப்பட்டு சொத்துக்களாக பண்ணால் இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாமே மணி லாண்ட்ரி ஆக்டில் வந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இடி உள்ளே வந்துடுவான். நீங்கள் உள்நாட்டுக்குள்ளே நீங்கள் போதை மருந்து கடத்துறதுன்னா வந்தால் டிஆர்ஐ உள்ளே வருவோம். இப்போ இவ்வளோ மேட்ரு இதில் அடங்கியிருக்கு. எல்லா ஏஜென்சியும் உள்ளே குதிக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட இவர் கூட யார் யார் தொடர்பில் இருந்தாங்களோ அது யாராக இருந்தாலும் அவங்கள விட மாட்டாங்க. சும்மாவே குரங்கு ஆடும், கல் குடித்த குரங்குக்கு தேள் கொட்டின கதையான்னுவாங்க. பிஜேபி சும்மாவே காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீ கொண்டு போய் தலையை கொடுக்குற, யாராவது பண்ணுவாங்களா? ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லரை வச்சுக்கிட்டு கட்சிக்குள்ளே யாராவது வச்சுக்கோ. இன்றைக்கி வேறு பெருமை பேசுகிறாங்க, உடனடியாக அவர் தூக்கி விட்டோம், அவர் மட்டும் தான் தூக்கிறீங்க, எவன் மாட்டுறானோ அப்போல்லாம் என்ன பண்ணுவீங்க? அதனால் இது ஒரு பெரிய சிக்கலாக மாறும். இத்தனை ஏஜென்சிகள் உள்ளே இறங்கும்.
இன்னொரு விவகாரம் வந்து நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி குஜராத்தில் தான் நிறையா வாட்டி பிடிச்சிருக்காங்க. முப்பதாயிரம் கிலோ, இருபதாயிரம் கிலோ, பல ஆயிரம் கோடிகளுக்கு பிடிபட்டிருக்குது. அங்கெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே சொல்கிறது போதைப் பொருள் அப் அப்படின்னு சொல்கிறது வந்து திட்டமிட்டு பரப்பப்படும் வதந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து செய்திகள் அடிபடுறது என்ன அப்படின்னா, குஜராத்தில் பிடிபட்டாலும் சரி, அங்கே பிடிபட்டதோடைய கன்சைன்மெண்ட் சென்னையை சேர்ந்த ஒரு தம்பதியாக இருக்காங்க.
ம்
இரு நாட்களுக்கு முன்னாடி வந்து ட்ரெயினில் கடத்திட்டு வந்தாங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி வந்து மதுரையில் பிடிபட்ட மெத்தப்பட்டைன் பிடிபட்ட அந்த தம்பதிக்கு சிறை தண்டனைன்னு சொல்கிறாங்க. எல்லாமே டுவர்ட்ஸ் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஸோ அப்போது பிடிபட்டது குஜராத்தாக இருந்தாலும் அங்கே பயன்பாடு சென்னையாக வருது அப்படிங்கும்போது தமிழ்நாடு ஒரு ஹப்பாக மாறு மாற்றப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல சார்?
தமிழ்நாடு ஒரு ஹப்பு அப்படின்னு அந்த NCB அந்த டெபுட்டி டைரக்டர் அந்த ஏரியாவில் இருக்க இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிடிச்சாங்கல்ல ஒரு கப்பலை, அது வந்து ஈரான்லேருந்து வருது, பாகிஸ்தான் ஆட்கள்லாம் மாட்டுறாங்க. அந்த இதை பிடிச்ச அந்த டைரக்டர், NCB டைரக்டர் அதான் சொல்கிறாரு. இதை யார் வாங்கிட்டு போக வர்றாங்கன்னா த சென்னையிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஃபிஷிங் போட்டு வந்து அதில் வந்து மாத்திரதா இருந்தாங்க, நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்றாங்க.
தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்க போகுது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பாஜக டே ஒன்ல வந்து கையில் எடுத்திருக்காங்க. அண்ணாமலை வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து அதிமுக த தரப்பில் வந்து மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டமும் போட்டாங்க. எடப்பாடியும் வந்து பேசியிருக்காரு. எடப்பாடி ஐடி துறைக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்கப்படுது, ஐடி அதிகமாக இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லுவார். அது போக செய்திகளில் பள்ளி மாணவர்கள் வரைக்கும் கூட போதைப் பொருள் போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. ஸோ இது எந்த அளவுக்கு எதிர்க்கட்சிகள் தேர்தலில் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது திமுகவுக்கு எந்த அளவுக்கு பின்னடைவாக சாத்தியக்கூறுகள் இருக்குது?
திமுக வந்து அதோடைய மௌனம் பார்த்தீங்களா? நீங்கள் ஐடி விங்லேருந்து எல்லோரும் மௌனமாக, இவன் மாட்டின உடனேருந்து எல்லோரும் மௌனமாயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல் நேச்சிட்டர்ஸ், இந்த நேச்சிட்டர்ஸை மாற்றுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறதா எனக்கு dmk சைட்லேருந்து தகவல். அவரை கூப்பிட்டு திமுக தலைமை கூப்பிட்டு எப்படி லிங்க்கு கிடைச்சது எல்லாம் கேட்டிருக்காங்க. இது இல்லாமல் அவரை பற்றி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மாவட்ட செயலர் தூக்கிட்டு அன்புதுரை, மாபா அன்புதுரை அப்படின்றவரை கொண்டு வரலான்னு முடிவுகள் போய்கிட்டு இருக்குது. அறிவிப்புகள் வரலாம், வராமலும் போகலாம். மாற்றினா ஒத்துக்கிட்டீங்கன்ற மாதிரினா மா மாற்றாம கூட இருக்கலாம். ஆனால் இதுதான் முடிவு, அவங்க முடிவு பண்ணி வச்சுருக்கிறது. இது ஒரு பார்ட்டு. இன்னொன்று வந்து திமுகவுக்கு வந்து நீங்கள் என்ன முட்டு கொடுத்தாலும் இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. Jaffer Sadiq சிக்காத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்றைக்கி யாரோ தான் பேசியிருக்காங்க, Jaffer Sadiq சிக்கினால் பல தலைகள் உருளும்னு. Jaffer Sadiq மட்டும் இல்லை, அவங்க அண்ணன் தம்பி யார் சிக்கினாலும் இவங்களோட யார் யார் தொடர்பில் இருக்காங்கன்ற ஃபுல் டீட்டெயில் எடுத்துருவாங்க. இன்னொன்று, இவங்க வீட்டில் நடத்தின ஆய்வுகள் கிடைச்ச இது முன்ன மாதிரி கிடையாதுங்க. இப்போல்லாம் க்ளவுடு வரைக்கும் போய் டீட்டெயில் எடுக்க முடியும். நீங்கள் இங்கே உங்கள் இதில் செல்லில் அழித்தாலோ, இல்லை லேப்டாப்பில் அழித்தாலோ, இல்லை ட இதில் டஸ்ட்பினில் போய் நீங்கள் அழித்தாலோ, என்ன பண்ணாலும் நீங்கள் க்ளவுடில் போய் எங்கேயோ ஒரு இடத்துல எடுத்துட முடியும். அப்போது நீங்கள் வந்து யார் யார் கூட லிங்க்கில் இருக்கீங்க, என்ன இது எல்லாமே எடுத்துடலாம். நான் சொன்ன இந்த ஏஜென்சிகள் உள்ளே இறங்கினாங்கன்னா அது திமுகவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை உண்டு பண்ணுன்னு பாருங்கள். இது இல்லாமல் ஏற்கனவே இருக்கிற வழக்குகள், அந்த விஷயங்கள், இடி, இந்த மணல் மேட்ரு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் திமுகவுக்கு பெரிய நெருக்கடி. இந்த நெருக்கடி பற்றி எந்த கவலையும் இல்லாமல் மோடி இல்லை அவங்க தாத்தா வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட்டு இன்றைக்கி என்ன கொடுத்துச்சின்னு பார்த்தோம். அப்போ இவங்க நிலைமையுடைய யதார்த்தத்தை உணராமல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து எதிர்கட்சிகள் சரியாக பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக அண்ணாமலை நாங்கள் சொல்கிற பல விஷயங்களை அவர் அவர் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதிமூணு வழக்கு அந்த சார்ஜ் ஷீட் உட்பட அவர் எடுத்து போடுறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு சார்ஜ் ஷீட் எடுத்து போட்டிருக்காரு அவருடைய ட்விட்டரில். அதில் வந்து Jaffer Sadiq வந்து கிங் பின்னாக செயல்பட்டார்னு அதில் பண்ணதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி போட்டிருக்காரு. இந்த மாதிரி அவர் கிடைக்கிற தகவலை அவர் போட்டுட்ருக்காரு. இவர் எடப்பாடி அதிசயமாக உடனடியாக ரியாக்ட் செய்து தனியாக ஒரு அவரும் நம்ம இவரை மாதிரியே ஒரு வீடியோ போட்டார்.
ஒரு வீடியோ போட்டு வந்தாங்க.
மாவட்ட தலைநகரங்களில் இன்றைக்கி dmk ஏடிஎம்கே பெரிய லெவலில் பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டாங்க. இது திமுகவை பயம் பயந்ததுனாவுடைய விளைவு தான் இன்றைக்கி ஆர்எஸ் பாரதியுடைய பேட்டி. ஆனாலும் ஆர்எஸ் பாரதி அவருடைய பேச்சில் வந்து அவர் தான் வழக்கமாக என்ன வேணால் பேசிகிட்டு இருப்பார், அந்த மாதிரி தான் இன்றைக்கும் பேசியிருக்காரு. என்ன சொல்கிறாரு? திமுககாரன் யாராவது இதில் ஈடுபட்டான்னு நிரூபிக்க முடியுமான்றாரு. எவ்வளோ பேர்கள் வந்துக்கிட்டு இருக்குது. வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? அன்னைக்கு ஏதாவது சொல்லிக்குவாங்க.
இல்லை, Jaffer Sadiq கும் வந்து மாட்டும்போது திமுக ஆளாக தானே இருந்தார், அதுக்கப்புறம் தான் நீக்கியிருக்காங்க.
அதான் நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தை நீக்கி விட்டோமே அப்படின்னு தனியாக வேறு ஒரு பிட்டை போடுறாரு. அப்புறம் சொல்கிறார் ஐடி அஃபிஷியல்ஸ்லாம் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுறாங்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. ஐடி அஃபிஷியல்ஸ்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சைலாம் எவ்வளோ பெரிய லெவலில் இருக்கார். இவர் இதுக்கு வாபஸ் வாங்கி மன்னிப்பு கேட்கலன்னா ஐடி விங்கை வச்சே நாங்கள் போராட்டம் நடத்துவோன்றாரு. ஐடி அஃபிஷியல்ஸுக்கும் ஐடி விங்குக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல. அப்போ இந்த மாதிரி குழம்பி போய் கிடக்கிறாரு. ஐடி அஃபிஷியல்ஸுன்னு அவர் சொல்கிறது என்னென்னா, ஐடி துறையில் தான் நீங்கள் வந்து நீங்கள் சாதாரண இளைஞர்கள் கொஞ்சம் படிச்சுட்டு வர்றான்னா அவனுக்கு வந்து நல்ல சம்பளம் இதுன்னு வரும்பொழுது, நகர வாழ்க்கைன்னு வரும்பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அலுவலகமே பல இடங்களில் வீக்கெண்டு பார்ட்டிஸு, வீக்கெண்ட் ரெஃப்ரெஷ்மெண்ட்டு இப்படிலாம் சில இது பழகுறாங்க. இவங்களும் அதுக்கு பழகுறாங்க. அப்படி பழகும் பொழுது இன்றைக்கி என்றும் இல்லாத அளவுக்கு கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளில் சென்னையில் அதிகப்படியாக பார்கள், ஸ்பாக்கள் பெருகிவிட்டது. நீங்கள் வந்து வீக்கெண்ட் பார்ட்டின்னு போகிறாங்க. முன்னெல்லாம் மது அருந்துவாங்க, இது பண்ணுவாங்க. இப்போல்லாம் அது கிடையாது. ஸ்பாக்கள்லேயும் பார்கள்லேயும் சாதாரணமாக மாத்திரைகள் இது வந்து ரொம்ப சாதாரணமாக கிடைக்கிது. பள்ளிகள் வாசல்லே கிடைக்கிது. அப்போது இந்த மாதிரி விவகாரங்களில் சிக்கிறார்கள் அப்படின்ற அர்த்தத்தில் தான் அவர் பேசுகிறார். அப்போ வந்து இதை இதை தடுக்க வேண்டிய வேலை யார்? காவல்துறைக்கும், முக்கியமாக என்ஃபோர்ஸ்மெண்ட்டு. என்ஃபோர்ஸ்மெண்ட் சரியாக செயல்பட்டிருந்தால் இந்த Jaffer Sadiq கு திமுகவில் சேர்ந்துருக்க முடியுமா? ஏங்க இன்டர்நேஷ்னல் மன்னங்க அவன், இவனை போய் கட்சியில் சேர்க்குறீங்க, சிக்கலாகிடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட்டோ யாரும் இது பண்ணல. உச்சகட்டமாக ஹெச்ஓபிஎஃப் டிஜிபி, தலைமை டிஜிபியை அவர் கூப்பிட்டு ரிவார்டு கொடுக்குறாரு. ஒரு சர்வதேச கடத்தல் மன்னனுக்கு, போதைப் பொருள் மன்னனுக்கு எந்தவித விசாரணையுமின்றி போலீஸ் ரெக்கார்டில் மூன்று நான்கு முறை கைது செய்யப்பட்டு கடத்தல் மன்னன் ரெக்கார்டு இருக்கிற ஒரு ஆளை ஒரு டிஜிபி எப்படி கொடுப்பாரு?
இன்னொன்று, அவர் நிறைய சிசிடிவி கேமரா ஸ்பான்சர் வேறு பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க.
நீ வந்து வர்ற உள்ளக உன்னை பற்றி ஜாதகமே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு ஹெச்ஓபிஎஃப்டே ரிவார்டு வாங்குற, சினிமா ஃபங்க்ஷனில் எல்லாம் பறந்துக்கிற ஒரு எவ்வளோ பெரிய நிறுவனம் வந்தாலும் நீங்கள் பாருங்கள், சன் பிக்சர்ஸ் எடுத்துக்கங்க, லைக்காக எடுத்துக்கங்க, ஒரே நேரத்தில் அஞ்சு படம் எடுத்துருக்காங்களா, தயாரிச்சிருக்காங்களா? இதுக்கு முன்னாடி ஏவிஎம் நிறுவனம் எடுத்துக்கங்க, ஒரு படம் தயாரிக்கும் இன்னொரு படம் தயாரிப்பாங்க, அவ்வளோதானே. அஞ்சு படம் எவ்வளோ தயாரிப்பானா? அஞ்சுமே வெளியே வரல. கரெக்டாக? இதுதான் விஷயம். கஃபே திறக்கிறாரு, சலீம் பாய் பிரியாணி இங்கே தான் நுங்கம் பக்கத்தில் தான் இருக்குது. கொஞ்ச நாளில் பார்த்தா மூட்டானுங்க. அந்த பிரியாணி கடைக்கு ஒன்றரை லட்ச ரூபா அதை மாதம் மாதம் மாமூலாம். அப்படின்னா என் மாமூல் என்னன்னா அவ்வளோ பிரியாணி விற்கிற? எவ்வளோ விஷயங்களுங்க இது எல்லாமே உள்ளங்கைக்கு புண்ணுக்கு கண்ணாடி தேடுற கதை தான்.
Jaffer Sadiq சிக்கினார்னா பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இன்னொரு தரப்பில் வந்து என்ன ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்கன்னா, Jaffer Sadiq சிக்குவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்று, உயிரோடு அவர் வந்து கிடைப்பாரா அப்படிங்கிற ஒரு ஐயத்தையும் எழுப்புறாங்க. ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு, அதனால் அந்த சாதிக்கு மாதிரி இந்த சாதிக்குக்கும் நடந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிற ஒரு ஐயத்தையும் எழுப்புறாங்க. ஒருவேளை அந்த மாதிரி நடக்கும் பட்சத்தில் அது என்னவா ஆக வாய்ப்பு இருக்குது சார்?
நீங்கள் Jaffer Sadiq சர்வதேச கடத்தல் மன்னன், நீங்கள் சிக்குவாரா, உயிர் போயிடுமா, எத்தனை பேரை பண்ணுவீங்க? தம்பி ஒருத்தர் இருக்காப்புல சலீம்னு, மைதீன் கான் ஒரு தம்பி இருக்கார். அந்த காலத்தை மாதிரி இது கிடையாது. எல்லா டிஜிட்டல் எவிடன்ஸும் எல்லாமே இருக்குது. நீங்கள் மாட்டினீங்கன்னா உங்களை வச்சு செஞ்சு விட்ருவாங்க அழகாக. தம்பி மாட்டினாலும் சரி, இன்னொரு தம்பி மாட்டினாலும் சரி, யார் மாட்டினாலும் அவர்களை வச்சு விசாரணைகள் போகும். இப்போ அண்ணன் பண்ணும்போது தம்பிக்கு தெரியாதா என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு, யாரால் லிங்க்குன்னு தெரியாதா? அந்த மூணு பேர் மாட்டினாங்களா அவங்களுக்கு தெரியாதா? அதனால் இது வந்து எல்லாமே, அதாவது எந்த விஷயம் அதுக்குள்ளே போய் என்ன தேடுவோம், அதில் ஏதாவது கொண்டு வருவோம், இன்வெஸ்டிகேட் பண்ணி கொண்டு வருவோம், அதெல்லாம் கிடையாது. Jaffer Sadiq அந்த சாதிக்கு மாதிரி இதாகிடுவாரா, இப்படி இதில் தான் நம்ம ஆளுங்க சோகம் கண்டிருக்கானே தவிர, ஒரு இப்போ நாங்கள் மாட்டினோன்னா Jaffer Sadiq நாங்கள் எல்லார்ட்டையுமே கேட்குறோம். எனக்கு ஞாபகம் இருந்த விஷயத்த கேட்குறேன், க்ரைம் ரிப்போர்ட்டர் வெளியிலேருந்து தகவல் வருது, அந்த தகவல்லாம் உண்மையான்னு செக் பண்ணுறோம். இந்த மாதிரிலாம் வந்து யாருமே கிடையாது. இப்போ நம்ம எதாவது பேசி போட்டால் அதை எடுத்து வச்சுட்டு உருட்டுவாங்க. அன்றைக்கி இவர் சொன்னார், கடலில் ஒரு தீவில் தான் இருக்கிறான் அப்படின்னாரு. மறுநாள் ஒரு பத்திரிகையாளர் Jaffer Sadiq கடலில் ஒரு தீவில் இருக்கான்னு அவர் உருட்டுறாரு. இன்றைக்கி சொன்னார் Jaffer Sadiq வெளிநாட்டில் இருக்கான், தப்பிச்சு போயிட்டான் அப்படின்றாரு. நான் கூட கேட்டால் அவன் பாஸ்போர்ட்டே முடக்கியிருக்காங்க ஒரு வழக்கில். அப்படிப்பட்டாலும் எப்படி போக முடியும் அப்படின்னா போலி பாஸ்போர்ட் வாங்கிட்டு போக முடியும். அப்படி போகணுன்னா நீ எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதனால் Jaffer Sadiq எங்கே இருக்கிறாரு, என்ன இருக்காரு, இன்னும் இவங்க கையை மீறி போயிட்டுருக்கோம். ஏ இவ்வளோ பெரிய இது பண்ணுறவன் என்ன சின்னதாக இவங்கள்ட்ட மாட்டிக்கிற மாதிரியா இருப்பான்? அந்த மாதிரிலாம் இல்லை. கூடிய சீக்கிரம் N C B மாட்டுவோம். அதை வந்து இது சர்வதேச இது இல்லை. இப்போ அந்த இதெல்லாம் வந்து வேறு வேறு ஏஜென்சி இறங்கும் போது அவங்களுடைய ஒரு சின்ன விஷயத்தை வச்சு கூட அவங்க பிடிச்சிருவாங்க. அதனால் Jaffer Sadiq ரொம்ப நாள் தப்பிக்க முடியாது.
இதுவரை எங்களோட இருந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.